தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் 70, மன்னரை சேர்ந்தொழுகல். குறள் எண் 695. எப்பொருளும் ஓரார் தொடரார் மற்ற பொருளை விட்டக்கால் கேட்க மறை.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், எப்பொருளை பற்றியும் ஒட்டு கேட்காமலும் அரசர் பேசும் ரகசியங்களை அறிய அவரை தொடர்ந்து கேள்வி கேட்காமலும் அப்பொருளை அவர் சொன்னபோது அறிந்து கொள்வோம் என்றிருப்பதே முறையாகும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், மன்னருடன் இருப்பவர்கள் எப்பொழுதும் மன்னர் பேசும் ரகசியங்களை கேட்காமலும் அவர் செயல்களை பின்தொடர்ந்து பார்க்காமலும் மன்னரே அதை பற்றி கூறும் பொழுது கேட்டு தெரிந்து கொள்வது சிறப்பானது. நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.